இந்த வீடியோவில் மூணு முக்கியமான பாயிண்ட்ஸ் எனக்கு தோன்றது, அதை பற்றி பேசலான்னு இருக்கேன். முக்கியமாக மொதல் இது வந்து மன மனநிலை, say mental health, and then உடல்நிலை, ஃபிசிக்கல் ஹெல்த், அண்ட் பணநிலை, ஃபினான்ஷியல் ஹெல்த். இந்த மூணும் தான் முக்கியமாக ஒரு இதில் இந்த இந்த ஃபிஃப்டிஸை வந்து அட்டி படைக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கோம், எல்லாம் இருக்கும், நம்மளால் எல்லாம் முடியும், என்ன எல்லாம் பண்ண முடியும்னு இருந்தது போக, இல்லை சில விஷயங்கள் வந்து நம்ம நினச்சாலும் பண்ண முடியாமல் போகலாம். மனநிலையில் வந்து பல குழப்பங்கள் வரலாம். இருக்குது. மனநிலை வந்து எல்லோரும் நம்மளை கேட்பாங்க, நம்மளை மீறி ஒன்றும் நடக்காதுங்கிற விஷயம் போய் அங்கே நம்ம அதில் வந்து எதுவும் கிடையாது, நம்மளோட பாட்டு எதுவும் கிடையாது, அது அதனால் நடக்குது, அதில் நம்மளும் பாட்டாக இருந்தோம். அதனால் அந்த சின்ன சின்ன நமக்கு இருந்த கோபங்கள் அதெல்லாம் குறையலாம், கூடலாம். முக்கியமாக என்ன சொல்லுவேன்னா, இந்த வயசு வந்து இந்த டீனேஜ்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி, அதாவது ஒரு குழந்தை பருவத்துக்கும் இளமை பருவத்துக்கும் நடுவில் அந்த குழப்பமான சூழ்நிலைங்கிறது மாதிரி இந்த ஃபிஃப்டிஸை நான் என்ன சொல்லுவேன்னா, இளமை பருவத்துக்கும் முதுமை பருவத்துக்கும் நடுவில் உள்ள குழப்பமான சூழ்நிலை அந்த வயசுன்னு தான் நினைப்பேன் நான். ஏன்னா உடம்புல மனசுலேயோ வந்து நம்ம வந்து இளமையாக இருக்கிறோன்ற மாதிரி நம்ம நினைக்கிறோம், இருக்கணும்னு நினைப்போம். ஆனால் உடல் வந்து ஒரு முதுமையை நோக்கி போகுதுங்கிறது அது வந்து ஒரு நிதர்சனமான உண்மைங்கிறதும் புரிய புரிய கொஞ்சம் நாளாகும், பட் புரிய ஆரம்பிக்குங்கிறது நினைக்கிறது ஒன்று. அதனால் நல்ல medical advice or financial advice, but என்ன என்னென்னா நமக்கு அதுக்கு அதுக்குரிய என்னென்ன பண்ணணுமோ அதை வந்து பார்த்துக்கிறது நல்லது. முக்கியமாக வந்து மனநிலை. ஸோ முந்தி வந்து அதை பற்றின எது யாரும் அதை பற்றி பேசுனது மாதிரி தெரியல. பட் இப்போ சூழ்நிலைகளில் என்ன நம்மளும் எவ்வளோ மாற்றங்களை பார்த்து வந்திருக்கிறோம். இந்த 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 வயசில் வந்து இந்த மனநிலை வந்து, அதாவது மென்டல் ஹெல்த்தையும் வந்து முக்கியமாக பார்த்துக்கணுங்கிறது என்னோடய எண்ணம். அது அது தப்பாக கூட இருக்கலாம், பட் அது கண்டிப்பாக அதை நான் ஃபீல் பண்ணுறேன். நான் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம மீறி போகுதோ அப்படின்னு நினைக்கிறோம். அது அது என்ன, நம்ம என்ன கண்ட்ரோல், அது என்ன மீறுறதுங்கிறது என்னதுங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாத எல்லாத்தையும் நம்ம கையில் எதுவும் இல்லை, நம்மளால் முடிஞ்சதை பார்த்துட்டு போகணுங்கிறது ஒரு உணர ஆரம்பிக்கிற வ- வயசுன்னு நினைக்கிறேன் நான். அதனால் முதல்ல ஃபிஃப்டீன் ஆரம்பிக்கும் போது முதல் வகையாக நாற்பத்தொம்போது வயசு இருக்கும்போது வந்து ஐயோ ஐம்பது ஆக போதே, என்ன பண்ண போகிறோமோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே என்னென்னமோ பண்ணணும்னு நினைப்போம். அது ஐம்பது வயசு வர்றதுக்கு முன்னாடி இதெல்லாம் பண்ணணும்னு நினைப்போம். பட் சிலருக்கு முடியலாம், சிலருக்கு முடியாமல் போகலாம். ஃபினான்ஷியலாக சில பேர் வந்து ஹெல்த்தியாக இருக்கலாம், சில பேருக்கு வந்து இல்லாமல் இருக்கலாம், பல பல காரணங்கள் இருக்கலாம் அதுக்கு. அதே மாதிரி பசங்க அவங்கள வந்து காலேஜுக்கு போகிறதோ இல்லை திருமணம் நடக்கிறதோ இதெல்லாம் இந்த வயசில் அந்த அந்த வித்தியாசங்கள்லாம் பார்க்க ஆரம்பிப்போம். அதனால் அந்த அளவுக்கு நம்ம இது வரைக்கும் பணம் சேர்த்து வச்சு ஃபினான்ஷியலாக ஒரு ஹெல்த்தியாக இருப்போமா அப்படிங்கிறது தெரியல. அது ஒவ்வொருத்தருக்காக இதை பொறுத்தது. அது நிறைய பேருக்கு நடக்கலாம், சில பேருக்கு நடக்காமல் இருக்கலாம், எந்த வகையிலும் இருக்கலாம். அதனால் அது வந்து ஒரு முக்கியமான என்னென்னா ஃபினான்ஷியல் ஹெல்த்தும் ஒன்று. பட் முக்கியமாக மனநிலை இதை வந்து நான் கண்டிப்பாக அது பார்க்கணுன்னு நினைக்கிறேன். அது அது என்னென்ன we go through, சின்ன சின்ன ஏமாற்றங்கள் எப்படி வருது, இல்லை சந்தோஷங்கள் என்னென்ன வருது, அதெல்லாம் பார்க்கலாம். என்ன எதிர்பார்ப்புகளை வந்து ஐயோ இதெல்லாம் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோமே, இதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சே, இதை நம்மள இருந்தோமேன்றது போய் ஓகே நீ எதிர்பார்த்தேன்றதுக்காக எல்லாம் நடக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாரும் அதுக்கு அதுக்கு பணிஞ்சு போகணுன்றது இல்லை, எல்லாரும் ஒன்று சொல்கிறத கேட்கணுன்றது இல்லை. அது நடக்காதுங்கிற உண்மையை வந்து உணர ஆரம்பிக்கிற தருணமாக தான் இருக்கும். அதே சமயத்தில் ஒரு ஒரு ஓகே நம்மளும் வந்து ஒரு குறிப்பிட்ட இதை தாண்டிட்டோம், அந்த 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 எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து நம்ம ஷேர் பண்ணி யாரும் கேட்குறதா இருந்தால் கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கலாம். ஆனால் இந்த ஜென்ரேஷன் கேப்பில் அதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. அது ஈஸியாக வந்து பூமரங்கள்ன்ற மாதிரி போயிடலாம், அதுவும் அதுவும் இருக்குது இருக்கலாம். பட் அகெயின் நம்ம அனுபவம் நம்ம அனுபவம் தான், நம்ம அதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. அடுத்தவங்க கேட்கணுன்னு எதிர்பார்க்கறது, அதை அந்த எதிர்பார்ப்பை குறைச்சிக்கணுங்கிறது என்னோட இது. அது நம்ம துணையாக இருக்கலாம், இல்லை நம்ம பசங்களாக இருக்கலாம், இல்லை நண்பர்களாக இருக்கலாம், இல்லை வேலை பார்க்குற இடத்துல இருக்கலாம். எல்லாத்துலேயுமே வந்து ஒரு முன்னேற்றம்னு பண்ணுறது மாதிரி நமக்கு தோணும். அது உண்மையில் முன்னேற்றமா இல்லை போதும்டா சாமி நமக்கு இந்த இது போதும், நம்ம வாழ்க்கையை இது பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் ஓகே பணம் வந்து போதுமான அளவு சம்பாரிச்சிட்டோமா, நமக்கு இருக்குதா, நம்ம இப்போ இருக்கிற அந்த நோய் இந்த நோய் அது இதுன்னு வர்றப்போ வந்துட்டு ஒன்று ஒரு பக்கம் வந்து நோய்களை கேள்விப்படுறோம். பட் இன்னொரு சமயத்தில் இன்னொரு விதமாக வந்து லைஃப் எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்டன்சி அது வந்து ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு கேள்விப்படுறோம். அதனால் அவ்வளோ சம்பாரிச்சிட்டோமா சம்பாதிக்கலையா, அது பத்துமா பத்துமா பத்தாதா, இப்போ இருக்கிற வாழ்நிலை லைஃப் ஸ்டைலை குறைக்கணுமா மாற்றணுமா. இப்போ என் என்னை மாதிரி ஒருத்தவங்க வந்து நான் இங் அமெரிக்காவில் இப்போ இருக்கிறேன், இருக்கிறதுக்கு வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆகுது. பட் அதனால் அது வந்து அமெரிக்காவில் செட்டில் ஆகிட்டேங்கிறது வந்து அது உண்மையா இல்லையா, இல்லை இந்தியாவில் இருக்கவங்க சந்தோஷமாக இருக்கிறாங்க, இங்கே இருக்கவங்க இல்லையா, இது வாங்கிட்டியா அது வாங்கிட்டியா, இது இருந்தால் தான் அது இருந்தால் தான், எல்லா குழப்பங்கள் எல்லாமே இருக்கும்.
அதனால் ஒவ்வொருத்தரோட லைஃப்பும் வேறு வேறு தான். அதில் எந்த இதையும் நான் கம்பேர் பண்ண விரும்பலை. பட் முக்கியமாக மூணு விஷயங்கள் என்னென்னா, ஒன்று மனநிலை பார்த்துக்கணும், ஒன்று உடல்நிலை பார்த்துக்கணும், இன்னொன்று பணநிலை பார்த்துக்கணும். ஒன்று வந்து mental health, physical health and financial health. அது மூணும் உங்களுக்கு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். Thank you.